உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய ஜோதிட அனுபவம், பக்தி என்பதே மெய், பரிகாரம் என்பது பொய். இதுவே என்னுடைய தாரக மந்திரம், இதுவே என்னோட அனுபவம். அதன் அடிப்படையில் என் அன்பு சகோதரர்களோடு இன்று ஒரு சிறு அரிய தகவல். ஜோதிட உலகத்தில் விபரீத ராஜயோகம் என்று ஒன்று உண்டு. உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் இது உண்டுன்னு என்னுடைய குருநாதர் கூறியிருக்கார். நான் வறுமையில் இருக்கும் காலத்தில் என்னை தேற்றுவதற்காக அவர் கூறிய ஒரு கதை, நாய்க்குட்டிக்கு கூட நல்ல நேரம் உண்டு அப்படின்னு சொல்லுவார். அதை நான் அனுபவத்தில் பார்த்திருக்கேன். இதற்கு பேர் விபரீத ராஜயோகம் என்று பேர். விலங்குகளுக்கு கூட ஏசியில் வாழும் பாக்கியம் இருக்கும்போது மனிதர்கள் அப்படிப்பட்ட வாழ்க்கை அமையக்கூடாதா என்ன? அப்படி ஒரு வேளை ஒரு மனித வாழ்க்கையில ஒரு சுகபோக வாழ்க்கை அமையிறதுன்னா அதுக்கு பேர் விபரீத ராஜயோகம். திட்டமிடாமல் மிகப்பெரிய வெற்றி அடைவது, திட்டமிடாமல் ஒரு பெரிய செல்வ சேர்க்கைக்கு ஆளாவது. திட்டமிடுதல் என்பது உழைப்பு, திட்டமிடாதல் என்பது அதிர்ஷ்டம். இன்னைக்கு அதிர்ஷ்டம் தேடி வெளியே சொல்லாம நிறைய பேர் அலைஞ்சிட்டு இருக்காங்க. நம்ம நாட்டில் லாட்டரி டிக்கெட் இல்லை. கேரளாவில் அந்த அரசாங்கத்தினால லாட்டரி டிக்கெட் நடத்தப்படுகிறது. சமீபத்தில் ஒரு அறிவிப்பில் கூட நான் பார்த்தேன், லாட்டரி யோகம் யாருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்பு. இன்னைக்கு எனக்கு கூட ஒரு சின்ன ஆராய்ச்சி ஆய்வு, அந்த அடிப்படையில் விபரீத ராஜயோகம் ஒவ்வொரு மனிதனுக்கும் உண்டு. அது ஒவ்வொரு காலகட்டத்தில் அவரவர் வாங்கி வந்த வரத்திற்கு ஏற்றவாறு அந்த யோகம் அமையும். அதற்கு ஜோதிட கட்டத்தில் எவ்வாறு கிரக அமைப்பு இருக்க வேண்டும் என்றால், 6, 8, 12 கூடியவர்கள் பரிவர்த்தனை ஆகியிருக்க வேண்டும், அல்லது 6, 8, 12 கூடியவர்கள் அவர்களுடைய வீட்டில் அமர்ந்திருக்க வேண்டும் அப்படி என்பது ஜோதிடத்துடைய கூற்று. அந்த அடிப்படையில் இந்த மாதம் கேரளாவில் 25 கோடி முதல் பரிசுன்னு சொல்லி லாட்டரி டிக்கெட் விற்பனை ஆகிட்டு இருக்கிறது. எனக்கு ஒரு ஆராய்ச்சி, கோச்சாரம் என்பதை நான் பெரிய அளவில் எடுத்துக்கொள்வதில்லை. யாருக்கெல்லாம் விபரீத ராஜயோகம் இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் கோச்சாரம் சற்று உதவியாக இருக்கும். கோச்சாரம் என்பது நம்ம போய் லாட்டரி டிக்கெட்டை வாங்குறது, அந்த லாட்டரி டிக்கெட் கிடைக்கணும் அப்படிங்கிறது, அதாவது பரிசு விழணுங்கிறது ஜனன காலத்தில் இருக்கிற விதி. கோச்சாரம் நாம் போய் அதை வாங்குவது, அது ஒரு முயற்சி. அது கிடைக்க வேண்டும் என்பதற்கான ஒரு தலையெழுத்து என்பது விபரீத ராஜயோகம் யாருக்கு இருக்கிறதோ அவர்களுக்கு அது கிடைக்கும். இந்த அடிப்படையில் இன்று கோச்சாரத்தில் கிரகங்கள் யாருக்கெல்லாம் அந்த விபரீத ராஜயோகத்தில் இருக்கிறது என்பதுதான் ஒரு சின்ன ஒரு ஆய்வு, ஒரு ஆராய்ச்சி, ஒரு முயற்சி. இதுதான் என்னுடைய வேலை. இன்றைய காலகட்டத்தில் சனி பகவானும் குரு பகவானும் மிகவும் இன்றியமையாதவர்கள். அந்த அடிப்படையில் மேசராசினியர்களுக்கு 11-3, ரிஷபராசினியர்களுக்கு 10-2. நான் சொல்வது சனி பகவான் முதல் வரிசையில் இருப்பது. மேஷத்திற்கு 11, குரு 3, ரிஷபத்திற்கு 10-2, மிதுனத்திற்கு 9-1, கடகத்திற்கு 8-12, சிம்மத்திற்கு 7-11, கன்னிக்கு 6-10, துலாத்துக்கு 5-9, விருச்சிகத்துக்கு 4-8, தனுசுக்கு 3-7, மகரத்திற்கு 2-6, கும்பத்திற்கு 1-5, மீனத்திற்கு 12-4. இந்த அடிப்படையில் சனி பகவானும் குரு பகவானும் உலாவிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் விபரீத ராஜயோகம் என்பது 8, 12, 6 இந்த இடத்திற்கு சாத்தியமான ஒன்று. அந்த அடிப்படையில் கடகத்திற்கு அட்டம சனியே நடந்தாலும் 8 குடைவன் 8ஆம் இடத்தில் இருக்கிறார், 6 குடைவன் 12ஆம் இடத்தில் இருக்கிறார். குரு அவர்களுக்கே முதல் வாய்ப்பாக இருக்க வேண்டும் என்பது ஒரு ஆய்வு. இரண்டாம் இடம் மீனராசிக்கு ஏழரை சனியாகவே இருந்தாலும் 12 குடைவன் 12இல் இருப்பது விபரீத ராஜயோகம். 12ஆம் இடத்தில் சனி பகவானும் 4ஆம் இடத்தில் குருவான் இருக்கார். இவர்கள் 2ஆம் இடத்துக்கு வருகிறார்கள் அதிர்ஷ்டத்தில் என்று. கோச்சார ரீதியாக 11 என்பது ஆதாயம், 3 என்பது வெற்றி ஸ்தானம். அந்த அடிப்படையில் மேசராசி நேயர்கள் 3ஆம் இடத்தில் இருக்கிறார்கள். கன்னி அவர்களுக்கு 6ஆம் இடத்திலேயே 6 குடைவன் இருக்கிறார். 4ஆம் வீட்டுக்காரன் 10ஆம் இடத்தில் இன்று 4ஆம் இடத்தில் 4க்கு உடையவன் 10ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்தை பார்ப்பார். இவர்கள் 3ஆம் இடத்தில் இருக்கிறார்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு 3, 7 சுமாரான நிலை. மகர ராசி நேயர்களுக்கு ஏழரை சனி என்ற காரணத்தால் விபரீத ராஜயோகம் நடப்பதற்கான வாய்ப்பு கொஞ்சம் குறைவுதான் என்றாலும் தனஸ்தானத்தில் தனாதிபதி ஆட்சி, சற்று வாய்ப்புகள் கூட. கும்பம் என்பதற்கான வாய்ப்பு மிகவும் குறைவாக இருக்கிறது. இருந்தாலும் தனாதிபதி 5ஆம் இடத்தில் இருக்கிறார். 5ஆம் இடம் என்பது ஒரு மிகப்பெரிய உயர்ந்த ஸ்தானம். தனாதிபதி 5ஆம் இடத்திலிருந்து ஆதாய ஸ்தானத்தை பார்ப்பார். இவர் அவருக்கு அடுத்த வரிசையில் வருகிறார். ஆகவே கடகம் நம்பர் 1ஆகவும், மீனம் 2ஆம் இடத்திலும், மேசம் 3ஆம் இடத்திலும், கன்னி 4ஆம் இடத்திலும், மகரம் 5ஆம் இடத்திலும், தனுசு ராசி நேயர்கள் 6ஆம் இடத்திலும் இருக்கிறார்கள். இவர்களுக்கான அரிய வாய்ப்புகள் இந்த சனி பகவானாலும் குரு பகவானாலும் ஏற்படும் வாய்ப்புள்ளது. நான் சொல்லாத ராசி நேயருக்கு ஒருவேளை அந்த லாட்டரி டிக்கெட் விழுகுமானால் அவருக்கு ஜனனகால ஜாதகத்தில் ஒரு விபரீத ராஜயோக திசை நடந்துக்கிறது என்று அர்த்தம். இது என்னுடைய ஆய்வுக்காக எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு சின்ன முயற்சி. முயற்சி செய்து பார்ப்போமே. காலங்களே தருகின்றன, அவையே பறிக்கின்றன. காலங்களே அளவும் வைக்கின்றன, அவையே சிரிக்கவும் வைக்கின்றன. காலம் பார்த்து காரியம் செய்தால் பூமியவே விலைக்கு வாங்கிக்கலாம். இது கவிஞர் கண்ணதாசன் ஐயாவுடைய கருத்து. மனிதனுடைய வெற்றி தோல்வி என்பது காலத்தின் கையில தான் அடங்கியிருக்கே தவிர மனிதன் என்பவன் இயங்கக்கூடியதற்கு தகுதியானவன் மட்டுமே. இயங்க வேண்டும். இயங்குதல் என்பது தன்னுடைய உழைப்பு, முயற்சி, நல்ல சிந்தனை, பக்தி அனைத்தையும் எடுத்துக்கொள்ளலாம். இதில் அதிர்ஷ்டம் என்ற ஒன்று இந்த மாதம் வருகின்ற சனிக்கிழமை கேரளாவில் உள்ள லாட்டரி டிக்கெட் யாருக்கு விழப்போகிறது என்பது ஒரு எதிர்பார்ப்பான ஒன்று. நல்லவர்களுக்கு அவை கிடைக்க வேண்டும். அவரும் நலம் பெற்று பிறருக்கும் அவர் உதவி செய்யும்படியாக இருக்க வேண்டி ஆண்டவனை பிரார்த்தனை செய்து கொள்வோம்.
கேரளாவின் அதிபதி யார்? ஐயப்பன் தானே. அவர் முடிவு செய்வார் அந்த அதிர்ஷ்டசாலி யார் என்பதை. தயவு செய்து என்னுடைய அன்பு சகோதரர்கள் சகோதரிகளும் பெரியோர்களும் இதை ஒரு காமெடியாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். jodhidam என்பது ஒரு ஆய்வு தானே. ஏன்னா ஒரு மிகப்பெரிய பரிசு யாருக்கு கிடைக்க போகிறது என்பதை பற்றி கோச்சார கிரகம் பற்றி ஒரு சின்ன ஆய்வு எடுத்தேன். இன்னைக்கு கூட ஒரு அரிய சம்பவம் நடந்தது என் வாழ்வில். நான் எழுதி கொடுத்த தேதியில் இன்று காலை ஒருவருக்கு ஆண் குழந்தை பிறந்திருந்தது. பெரிய மகிழ்ச்சியோடு காலையில் சொன்னார். எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. அதை என்னுடைய அன்னை பராசக்திக்கும் அந்த மகாதேவனிடமும் அந்த வெற்றியை சமர்ப்பணம் செய்துட்டேன். ஏன்னா சொன்னது நான் இல்லை, அவங்க தான். இறைத்துணையோடு தான் என்னுடைய பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதில் உங்களுக்கான ஒரு பெரிய உதவியாகவும் அரிய தகவலை உண்மையாகவும் நேர்மையாகவும் உங்களுக்கு தெரியப்படுத்துவேன். அடுத்தடுத்த பதிவில் ஒரு அரிய தகவலுடன், அனுபவ தகவலுடன் உங்களை சந்திப்பேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.